ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்க கும்பகோணத்திலிருந்து மளிகை பொருட்கள் அனுப்பப்பட்டது. விரதமிருந்து சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்கள் தஞ்சாவூர் பகுதிக்கு வரும்போது அங்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த அன்னதானத்திற்கு மளிகை பொருட்கள் கும்பகோணத்திலிருந்து சேகரித்து அனுப்பப்பட்டது. ஐயப்ப சேவா சங்கத்தின் நிர்வாகி நவநீத கிருஷ்ணன் ஏற்பாட்டில் இந்த மளிகை பொருட்கள் இன்று இரவு அனுப்பப்பட்டது. பொருட்களை வழங்கிய பிரமுகர்களும் அப்போது உடனிருந்தனர்.
நமது அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தின் சார்பில் தஞ்சை திருச்சி நெடுஞ்சாலையில் ஸ்ரீ தாந்தோன்றி மாரியம்மன் ஆலய வளாகத்தில் நடைபெறும் அன்னதானத்திற்கு கும்பகோணத்திலிருந்து இப்பொழுது எல்லா அன்னதான பொருட்கள் அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்த அன்னதான பொருட்கள் அனுப்பி வைக்கும் நிகழ்வை ஸ்ரீ மங்களாம்பிகை உடனாய ஆதி கும்பேஸ்வரர் கோயிலுடைய அறங்காவலர் குழு தலைவர் திரு பாலசுப்ரமணியார் சார் அவர்களும், பக்தபுரி ஆஸ்திக சமாஜத்தினுடைய ட்ரஸ்டினுடைய பொருளாளர் திரு நாகராஜன் அவர்களும், தஞ்சாவூர் அன்னதானத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முகாம் அலுவலர் திரு கணேசன் அவர்களும் மற்றும் வந்திருக்கக்கூடிய அனைத்து ஐயப்பமார்களும் கலந்து கொண்டு இந்த வைபவத்தை சிறப்பாக நடத்தியிருக்கிறார்கள். இதில் அனைத்தும் இந்த நாம சங்கீர்த்தனம் நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய மகளிர் அணியினரும் நமக்கு வாழ்த்தி வழி அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கிறார். கொடுத்தது திரு பாலசுப்ரமணிய சார் அவர்கள், முகாம் அலுவலர் கணேசன் மற்றும் கோபாலகிருஷ்ணன், நம்மளுடைய சீனிவாசன் சுவாமி மற்றும் சவுந்தரராஜன் சாமி, ராஜேந்திரன் சாமி அவர்களும் இந்த அன்னதான பொருட்களை வழங்குகிறார்கள்.